நண்பர்களுக்கு வணக்கம். நாளைக்கு ஸ்ரீராம் ஆட்டோமால் மற்றும் ஆதி டிராக்டர்ஸ் இருவரும் இணைந்து ஒரு மாபெரும் டிராக்டர்ஸ் ஆக்ஷன் நடத்துறாங்க. இதுல அனைத்து விதமான ஐம்பதுக்கும் மேற்பட்ட உழவு வாகனங்கள் ஏல முறையில் விற்பனைக்கு வருது.
நீங்கள் யூஸ்டு வெஹிக்கல் டீலர்ஷிப் வச்சுருக்கீங்களா? இல்லைனா இப்போ தான் கன்சல்டன்சி ஸ்டார்ட் பண்ணுறீங்களா? அப்படி இல்லைனா உங்களோட சொந்த தேவைக்காக வண்டியை தேடிட்டு இருக்கீங்களா? அப்போனா இது உங்களுக்கான ஆக்ஷன் தான். இந்த ஆக்ஷனில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா ரீஃபண்டபிள் செக்யூரிட்டி டெபாசிட்டும் நூற்றி இருபது ரூபா ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸும் உங்களோட ஐடி ப்ரூஃப் மற்றும் பேன் கார்டும் வச்சு இந்த ஏலத்தில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இந்த பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது ரூபா ரீஃபண்டபிள் அமௌண்ட் தான். நீங்கள் ஏலத்தில் வண்டி எதுவும் எடுக்கலாம், இந்த அமௌண்ட்டை ரீஃபண்ட் வாங்கிக்கலாம்.
இந்த ஏலம் எங்கே நடக்க போகுதுன்னா, நம்ம திண்டிவனத்தில் மயில ரோட்டில் இருக்க ஆதி டிராக்டர்ஸ் என்ற இடத்துல தான் இந்த ஏலம் நடக்க போகுது.
இந்த ஏலத்தில் நீங்கள் கலந்துக்கணும்னா நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு மேலே டோக்கன் போட ஆரம்பிப்பாங்க. ஏலம் ஆரம்பிக்கிறதுக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆகும். அந்த இடைப்பட்ட கேப்பில் நீங்கள் டோக்கன் போட்டுட்டு வண்டியை ஃபிசிக்கலாகவும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம்.
நீங்கள் இங்கே எடுக்க போகிற வண்டிக்கு உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குது. உங்களோட ப்ரொஃபைல் எலிஜிபிளாக இருந்து உங்களுக்கு டிஃபால்ட்லாம் எதுவும் இல்லை, சிபில்லாம் கரெக்டாக இருக்குன்னா உங்களுக்கு லோனும் பண்ணி கொடுத்துருவாங்க இவங்களே.
மேலும் இந்த ஏலத்துக்கான டீட்டெயில்ஸ் வேணும், நாளைக்கு என்னென்ன வண்டி ஏலத்துக்கு வருதுன்றது தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரியான சேல் வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது வண்டி தேவைப்பட்டால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.